Hi friends, welcome back to Rajikrishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. நம்ம வாங்க, எங் நான் வந்து ரொம்ப ரொம்ப பிரியப்பட்டு கும்பிடக்கூடிய ஒரு கோயிலுக்கு, ஆலயத்துக்கு தாங்க உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இந்த ஆலயம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா, ஈரோடு டு அந்தியூர், அந்தியூர் டு ஆப்பக்குடலுங்க. ஆப்பக்குடல் போகிற வழியில் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து மதுரகிரி மதன கோபால கிருஷ்ணர் அப்படிங்கிற கோயிலுக்கு தாங்க நாங்கள் வந்திருக்கோம். ஆக்சுவலாக குறைஞ்சது ரெண்டு வருஷமாக இந்த கோயிலுக்கு நான் வந்துட்டுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட கொடிமரம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கொடிமரத்தை சுற்றி தாங்க நாங்கள் ஆலயத்துக்குள்ளேயே போவோம். இந்த ஆலயத்தில் இருக்கிற கிருஷ்ண பகவான் வந்து குழந்தை வடிவத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ராமானுஜர் இருக்கார். அதுக்கப்புறம் யோக நரசிம்மர் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீ தன்வந்திரி, படிப்புக்கே மூலதனம், படிப்புக்கே வந்து ஒரு கடவுள் அப்படின்னா தன்வந்திரி தான் சொல்லுவாங்க. அவங்க இந்த கோயிலில் வந்து பிரதிஷ்டம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் ரொம்ப பிரம்மாண்டமாக, ரொம்ப கூட்டமாக அப்படிலாம் இருக்காதுங்க. ரொம்ப அமைதியான முறையில் வழிபாடு நடத்தி அந்த பூஜையெல்லாம் பண்ணி நம்மளோட குறைகளை வந்து கடவுள்கிட்ட பேசுகிற அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்காதுங்க. அமைதியான முறையில் தான் இருக்கும். அதனாலேயே வந்து எனக்கு இந்த கோயில் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஆக்சுவலாக இந்த கோயில் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னது யாருன்னா, எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வர மங்கை அந்த அக்கா தான் சொன்னாங்க. அக்கா ஏங்க்கா எப்பயுமே டல்லாகவே இருக்கீங்க அப்படின்னு என்னை கேட்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், அக்கா இந்த மாதிரி எங்கள் வீடு வந்து நாங்கள் கட்டி இப்போ ஒரு நாலு வருஷம் ஆச்சு. பட் வந்து அந்த வீடு வந்து எங்களால் ப்ராப்பராக லோன் கட்ட முடியல, பிஸ்னஸும் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய பல கஷ்டத்தை வந்து அந்த அக்கா கிட்ட நான் சொல்லும் போது அந்த அக்கா சொன்னாங்க, அக்கா இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க, நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் அந்த கோயிலுக்கு போனோம். அந்த கோயிலுக்கு போயிட்டு ஃபஸ்ட் டைம் நான் உள்ளே கால் வைக்கும் போதே தெரியல, என்னையும் அறியாமல் அவ்வளோ ஒரு அழுகைங்க. என்ன சொல்கிறது, அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு பூ கூட எங்களால் வாங்க முடியல, எங்கள் கையில் பணமே கிடையாது. அப்படி ஒரு நிதி நிலமையில தான் நாங்கள் இருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு வெறுங்கையோடு தான் நாங்கள் போனோம். அப்போ நான் வந்து ப்ரே பண்ணேன், கடவுளே இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையில் நான் இருக்கேன், என்னை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கூட்டிகிட்டு வாங்க, எனக்கு வந்து யார்கிட்ட கொண்டு போய் எங்களோட பிரச்சனையை முறையிடுறதுன்னு தெரியல, யார்கிட்ட சொன்னாலும் நீ வீடு கட்டின அதனால தான், அகலக்கால் வச்சுட்ட அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு குறைகளை வந்து சொல்லிகிட்டே இருக்கேங்களே ஒழிய அந்த குறைகளுக்கான ஒரு சொல்யூஷன், என்னோடய பிரச்சனைக்கான சொல்யூஷன் யாருமே தரலிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ரேயரும் பண்ணி முடிச்சுட்டு சரி நான் அடுத்த வாரம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். அடுத்த வாரம் நான் வரும்போது அதே மாதிரி தாங்க, ரொம்ப ரொம்ப எனக்கு அழுக, என்னால் தாங்கவே முடியல. பேங்க்காரங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பணம் கட்டியாகணும், இல்லைன்னா பேங்க் என்ன க வீட்டை வந்து நாங்கள் சீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் ஒன்று கொடுத்துட்டு போயிட்டாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னார், என்னோடய மெட்டீரியல்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. அவங்க அவங்களோட பிரதருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஒரு தடவை தான் ஃபோன் எடுத்தாங்க, மறு தடவை ஃபோனே எடுக்கலை. என்ன ஏதுன்னு ரிசல்ட்டும் சொல்லலை. சரி ஓகே, நம்ம வந்து கடவுள் மட்டும்தான் நமக்கான ஒரே ஒரு நம்ம பிரச்சனையை கேட்டு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவார், கண்டிப்பாக நமக்கான ஒரு வழியை வகுத்து கொடுப்பாரு, நம்மளோட மூளையை வேலை செய்ய வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்டும் வந்துட்டு அந்த கோயிலுக்கு வந்து ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு அடுத்த தடவை நாங்கள் வரும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுங்க, ரொம்ப அழுக. அந்த நில வாசல் கால் வைக்கும் போதே என் கண்ணுலேருந்து தாரா தாரையாக என்னையும் அறியாமல் அந்த தண்ணீர் வந்து கொட்டுது. அந்த நில வாசலில் என் கண்ணீர் வந்து விழவும் எங்களுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் நான் ஃபோன் பேசிட்டு வரேன், நீ உள்ளே போனார். அப்போ என்னென்னா, உங்கள் வீட்டை வந்து நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்டோட ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் வந்து அந்த பதிலை சொன்னார். அப்போயே வந்து ஃபோனை வச்சுட்டு வந்து என்கிட்ட சொன்னார், இல்லை வீட்டை வந்து அவங்களே வாங்கிக்கிறாங்களாமா, இன்னும் ரெண்டு ஒரு நாளில் நம்ம வந்து பேங்க் பிரச்சனையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அந்த கடவுள் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு இப்போ சொல்லும் போதே எனக்கு கண்ணில் கலங்குதுங்க. அந்த கடவுள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்படியே ஒரு இதாக போயிடுச்சு. என்னடா நம்ம ஒரு அவ்வளோ ஒரு இதாக இருந்துட்டு இப்போ கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு பழி சொல்லுக்கு நம்மளை தள்ளி விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வேதனையில் இருந்தபோது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மூலவர் வந்து தீப ஆதார் ஆராதனை காட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா லைட் போட்டிருக்க மாட்டாங்க. லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஆராதனை முடிச்சுட்டு தான் வந்து லைட் போடுவாங்க. இவர் தாங்க அந்த குழந்தை கிருஷ்ணர். நீங்கள் இதை பார்க்கும்போது கூட மனசில் உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் நிறைவேற்றுவார்னு நம்பிக்கையோடு தான் நான் உங்ககிட்ட வந்து இந்த பதிவை வைக்கிறேன். நம்பிக்கைங்கிறது நம்மளாக பார்த்து வச்சுக்கிறது தானேங்க. அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னை அடுத்தடுத்த லெவலுக்கு என்னை கூட்டிகிட்டு போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு இங்கே கோயிலில் வந்து அன்னதானம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்ச என்னோடய ஃப்ரெண்ட்ஸை வந்து கூட்டிகிட்டு போனேன். அப்போ வந்து என் கூட வந்த ஒருத்தர் வந்து சொன்னாங்க, அக்கா இந்த கோயிலுக்கு வந்து நான் வந்து மினிமம் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. கல்யாணம் ஆன புதுசில் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்படி ஒரு ஆச்சரியங்க. அவ்வளோ ஒரு பழமையான ஒரு கோயிலுக்கு வந்து எங்கள் வீட்டில் வேலை செஞ்ச அந்த மங்கைக்கா மூலமாக தான் எனக்கு வந்து இந்த கோயில் வந்து தெரிஞ்சுது. ஃபஸ்ட்டு அந்த அக்காவுக்கு நான் வந்து thanks சொல்லிக்கிறேன்.
இந்தா கண்ணா, இந்தாடா.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன்ல, இதுதாங்க அந்த நிலவு வாசல். ஒவ்வொரு டைமும் நான் போகும்போதும் என்னோடய ப்ரேயர் அதுவாக தாங்க இருக்கும்.
ஆமாம், ஒரே நிமிஷம் இரு, வரேன்.
கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.